வணக்கம் மக்களே. கோழி காடையிலிருந்து ஆடு மாடு வரை நம்ம ஸ்மார்ட் கேஜ் ஃபேக்டரியில் இல்லாத பொருட்களே கிடையாது. பட்டி தொட்டி முதல் இந்தியா முழுவதும் நம்ம உற்பத்தி பொருட்களை சப்ளை பண்ணுறதால நம்ம தான் நம்பர் 1 ஃபேக்டரியாக இருக்கோம். குறைந்த விலை நிறைந்த தரம் தான் நம்மளோட வேத வாக்கு. கூண்டுகளை தயாரிக்கிறது மட்டும் இல்லாமல் அதை எப்படி பயன்படுத்துவது, தொழிலில் எப்படி முன்னேற்றம் அடைவது வர மக்களுக்கு இலவசமாகவே சொல்லி கொடுத்துட்றோம். இந்த இடத்தை அடைய நாங்கள் பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. 2021இல் நாங்கள் வளர்த்த கோழியெல்லாம் நாய்கள் பிரச்சனையால் செத்து கொத்து கொத்தாக புதைச்சோம். நாங்கள் உடஞ்சே போயிட்டோம். 2023இல் அணை உடஞ்சி எங்கள் ஃபேக்ட்ரியை தண்ணியில் முழுகிச்சு பெரிய அடியை சந்தித்தோம், நொந்து போயிட்டோம். 2024இல் தொடர் மழை காரணமாக பொருள்லாம் தண்ணியில் மிதந்து எல்லாம் நாசமாச்சு. என்னோடய பசங்கள்லாம் அகதிகள் மாதிரி வெளியேறினோம். கொரோனா காலகட்டத்தையும் தாண்டி சிரமப்பட்டோம். அப்படியும் பார்க்காம மழையும் வெயிலும் பார்க்காம ஓடி உழைச்சோம். தூக்கம் இல்லாமல் ஓடணும். இப்போ இப்படி இருக்கும்.
தொழில் முனைவோருக்கான விருதினை பெறுகிறார் ஸ்மார்ட் கேஜ் ஃபேக்டரி.